Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் நான் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் பேச வேண்டும். இதற்கு மேலும் நான் இதை பற்றி உன்னிடம் பேசவில்லை என்றால் உன் நிலைமை மோசமாகிவிடும் என்ற நிலைக்கு வந்த பிறகுதான் இதை பற்றி உன்னிடம் நான் பேச வந்தேன். ஒரு நிமிடம் எனக்காக உன் செவிகளை என்னிடம் சாய்த்து நான் சொல்வதை கவனமாக கேட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் வரும் மிகப்பெரிய ஆபத்தை சுலபமாக நீ கடந்து விடலாம். இல்லை என்றால் பலரும் எதிர்பார்ப்பது போல் உன் வாழ்க்கையின் நிலை மோசமாகி உன் நிலை தடுமாறும் போது எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை பேரும் கைகொட்டி சிரிக்கும் நிலைமை ஏற்பட்டுவிடும். அதற்காகத்தான் இன்று உன்னை தேடி ஓடோடி வந்தேன். நான் சொல்லும் அத்தனை வாக்கிலும் சத்திய வாக்கு இருக்கிறது என்று நம்பும் என் குழந்தைகளுக்கு தெரியும் நான் சொல்வதில் எத்தனை உண்மை இருக்கிறது என்று. என் குழந்தையே, தெய்வம் இருக்கிறது என்று நம்பும் என் குழந்தைகளுக்கு நான் அருகில் நின்று ஒவ்வொரு நிமிடமும் கண் இமைக்காதது போல காத்து வருவேன். என்னை நம்பி இருக்கும் உன்னை என்றும் கைவிடக்கூடாது என்று நினைக்கும் இந்த சாயப்பா இருக்கும் வரை உன்னை வழிமாறி போகவும் விடமாட்டேன், தடுமாறி போகவும் விடமாட்டேன். என்றும் என் கைகளால் உன்னை தாங்கி பிடித்து கொண்டிருப்பேன். என் அன்பு குழந்தையே, நாளுக்கு நாள் உன்னுடைய கவலையையும் வேதனையும் அதிகமாகிக் கொண்டே போகிறது. உன் கண்ணீருக்கு அளவில்லாமல் போகிறது. உன் நிம்மதி காணாமல் போய் பல காலங்கள் ஆகிவிட்டது. நிம்மதியை தேடிக் கொண்டிருக்கும் உன்னிடம் நிம்மதியை நீதான் தொலைத்து கொண்டிருக்கிறாய் என்று கூற வந்தேன். நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் பலருக்கு முன்னால் உன் தலை கவிழ்ந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சாயப்பா உன்னிடம் சேர்ந்து பாடாய்ப்பட்டு வருகிறேன். உன் வாழ்க்கையை தலை நிமிர வைக்க நீ செய்யும் ஒரு காரியம் உன்னை தலைகுனிய வைக்கும் அந்த நிலையில் இருக்கிறது. யாரையும் நம்பி எதிலும் இறங்கி விடாதே. உன்னை தடுமாற வைக்க பல காரியங்கள் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையை தடுமாற்றம் வந்துவிட்டால் நீ எத்தனை துயரத்திற்கு ஆளாவாய் என்பது எனக்கு தெரியும். அந்த துயரம் உன்னை வந்து சேரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நேரத்தில் வந்திருக்கின்றேன். வேதனையோடு உன்னிடம் நான் சொல்லும் ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்ப கூடாதவர்களை நம்பி இருக்கிறாய், சேரக்கூடாதவர்களோடு சேர்ந்து இருக்கிறாய், கூடாதவர்களின் கூட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். உடனடியாக அவர்களை விட்டு நீ வெளியே வர வேண்டும். தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் இன்று தெரிந்தும் கைகோர்த்து நிற்கும் நிலையில் உனக்கு அவமானங்கள் சுற்றி இருக்கிறது. அதிலிருந்து உன்னை காப்பாற்ற வந்த உன் உன் சாயப்பா வாழ்க்கைக்கு உன்னால் மனைவி உன்னால் அந்த நபர்கள் யார் என்று அருகில் நிற்காதே, தள்ளி நில், அதுதான் உனக்கு நல்லது. என் குழந்தையே, எதிரும் நீ கவனத்தோடு இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும். இல்லை என்றால் உன்னையே நீ இழக்க நேர்வாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.